அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் எந்திரத்தை பற்றி சொல்லலான்னு இருக்கிறேன். எந்திரம்னா என்னன்னு பார்க்குறீங்களா? இதாங்க எந்திரம். இதில் நிறைய எந்திரம் இருக்குது. லட்சுமி எந்திரம், குபேர எந்திரம், ஸ்ரீ சக்கரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்ரீ சக்கர எந்திரம். அதே மாதிரி வந்து நவகிரக எந்திரம், நிறைய எந்திரம் இருக்குது. இது என்ன வேலை செய்யும்? இந்த கலரை பார்த்தீங்களா? இந்த கலர் வந்து தங்கமும் மஞ்சள் நிறமும் கலந்தது. இது என்ன வேலை செய்யும் பார்க்குறீங்களா? இந்த எந்திரத்திற்கு நீங்கள் உயிர் உயிர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொன்னது வசியமாகும். இப்போ ஒரு தொழில் நடத்துகிறாரு, ஒரு கடை வச்சிருக்கிறாரு. நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, அது துணி கடையாகட்டும், இல்லை நகை கடையாகட்டும், சாதாரண மல்லிகை கடையாகட்டும், எல்லாருமே அவரவர் கடையில் வந்து ஒரு எந்திரத்தை வச்சுருப்பாங்க. அந்த எந்திரம் என்ன வேலை செய்யுது பார்க்குறீங்களா? அந்த எந்திரத்தை நீங்கள் எங்கன்னா வாங்கிக்கிங்க, ஏன்னா எந்திரம் விற்கிற க கம்பெனி நான் இல்லை. அந்த எந்திரத்தை நல்ல முறையில் பிரதிஷ்டை பண்ணிட்டு நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்துக்கணும். எழுந்துட்டு காலையில் இதுக்கு என்ன உணவு கொடுக்கணும் இல்லையா? ஒரு நாள் ஒரு வாழைப்பழம் படைக்கிறீங்கன்னா மறுநாள் வேற பழத்தில் படைங்க, வத்தி ஏற்றுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ, ஏன்னா அது உங்களுடைய சாய்ஸ். ஏன்னா நீங்கள் சிவன் சாமி கும்பிடலாம், இல்லை முருகர் கும்பிடலாம், இல்லை காளியம்மா கும்பிடலாம், எல்லாவுடைய சக்தியும் வசப்படுத்த முடியும். அதால் தான் பெரிய பெரிய இடத்துல எந்திரத்தை வச்சு மாட்டியிருப்பாங்க. நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் ஓனர் உக்காந்துருப்பாரு, பின்னாடி பார்த்தா எந்திரம் இருக்கும். எந்திரம் என்ன வேலை செய்யும்? மக்களை வசியப்படுத்தும், மனதை வசியப்படுத்தும். இது நிறைய வேலை செய்யுது. இந்த எபிசோடில் நிறைய வந்து நம்ம வந்து விலாவரியாக சொன்னால் நாலு மணி நேரம் ஆகும். நமக்கு அது தேவையில்லை. எந்திரம் வேலை செய்யும். இந்த எந்திரத்தை எப்படி உயிர் ஊட்டணும் அப்படின்னா, நீங்கள் லட்சுமி எந்திரனா வாங்கிக்கிங்க, இல்லை வந்து குபேர எந்திரனா வாங்கிக்கிங்க, இல்லை ஸ்ரீ சக்கரமாக வாங்கிக்கிங்க. ஒவ்வொரு வீட்டிலும் எந்திரம் இருந்தால் நல்லது. ஏன்னா எந்திரத்திற்கு மறுபெயரே தந்திரம், தந்திரமாக வேலை செய்யும். இந்த எந்திரத்திற்கு டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து பூவில் வந்து நல்லா அர்ச்சனை போடுங்க. இப்போ நமக்கு எனக்கு சிவன் நல்லா பிடிக்கும், அதனால் நான் சிவாய ஓம், அதை தவிர எனக்கு வந்து வேற எதுவும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. சிவாய நமவும் சிவாய நமவும் நமச்சிவாயமே நமவோம், வசி நசி மசி வசி, வேற ஒன்றும் இல்லை. வசிமாவணும் மசிமாவணும் நசிமாவணும் வசிமாவணும். இது வந்து ஆஞ்சநேயர் எந்திரம் இருக்குது, எவ்வளோ இருக்குதுங்க எந்திரம் எண்ணிலடங்காதது. ஆனால் நமக்கு முக்கியமானது என்ன? தொழிலில் விருத்தி ஆகணும், வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கணும். ஸ்ரீ சக்கரம் இருந்தாவே போதும். ஏன்னா நூற்றி எட்டு உடைய லட்சுமியிலிருந்து அதை ஏ டு இசட் அது எல்லாத்தையுமே வசியப்படுத்தி நமக்கு வாழ்வை தரும். இது வேற எதுவுமே நான் சொல்லலைங்க. இதை ஏன் நான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து எந்திரத்தை யாரோ விற்கிறாங்க, நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்து வாங்கிட்டு நீங்கள் எடுத்துன்னு வந்து உங்கள் கடையில் மாட்டியிருப்பீங்க, இல்லை உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க. எனக்கு எதுவுமே தெரில அப்படின்னா இதுக்கு உயிர் இருக்கணுங்க. அதுதான் வந்து கோயிலுக்கு கூட பாருங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை திருப்பி வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அவர் தான் கடவுள் ஆச்சு இல்லை, ஏன் அவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க? நம்முடைய ஆளுங்க அவர் போய் பார்க்க போகிறாங்க இல்லையா? நம்ம அவர் வந்து எவ்வளோதான் சக்தி பக்தி இருந்தாலும் அதனுடைய அந்த நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அந்த கோயில் சுற்றியாக இருக்கும். ஏன்னா அவர் நிறைய வந்து அவர்களோட சக்தி எல்லாம் நம்ம கையில் கொடுத்துட்டார். அவர் சுதந்திரக்கூடாது இல்லையா? அதனால தான் அவர் திருப்பி வந்து ஒரு உக்ரகலை வரணும். பன்னெண்டு வருஷத்துக்கு முறை பிரதர்ச பிரதிஷ்டை பண்ணிட்டு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அதே போல தான் நமக்கு இந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா, நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் பூஜை புனஸ்காரம் செய்து எந்த ஒரு கடையிலையோ எந்த ஒரு வீட்லேயோ யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பக்காவாக இருப்பாங்க, வாழ்க்கையில் ஒவ்வொன்று சக்ஸஸாக இருப்பாங்க. இதுதான் எந்திரத்தினுடைய மேட்ரு. இந்த எந்திரம் இதை பார்த்தனுடைய தங்கம் மாதிரி இருக்குது, மஞ்சள் மாதிரி இருக்குது. இந்த தகுடுக்கு ஈர்ப்பு சக்தி, அதான் தாயத்தில் வந்து தகுடு போடுறது, நம்ம நகையெல்லாம் போடுறதுல காரணம். அந்த நகையை பற்றி நான் அடுத்த எபிசோடு சொல்கிறேன். இது வந்து ஏன்னா தாயத்து ஓம் சரவண பவான்னு எழுதிட்டு ஒரு மை ஒன்று வைப்பாங்க. அதை வச்சு நீங்கள் தாயத்து கட்டினீங்கன்னா நீங்கள் நினச்சலாம் நல்லா எப்படி அதாவது அந்த தாயத்துக்கு உங்களை ஆட்கொள்ளும் சக்தி உள்ளது, எதிரியை வசப்படுத்தும் சக்தி உள்ளது, எதை கேட்டாலும் கொடுக்கும் சக்தி உள்ளது. வேற எதுவும் சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா எனக்கு தெரியாது. நீங்கள் வசதியாக நான் வந்து ஓஹோன்னு இருக்கணும், நான் வந்து எனக்கு மன நிம்மதி இல்லை, நான் நல்ல வீடு கட்டணும், காரு பங்களோட வாழணும், அப்படி ஏதோ நான் உங்களுடைய எண்ணங்கள்லாம் வேறு வேறு இருக்கும். எதுவாக இருக்கட்டும், இந்த தகுடு, தகுடுனா யந்திரம், இது சக்சஸ் ஆக்கும். இந்த எபிசோடை பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்சஸ் தெரப்பின்னு போடுங்க, அதில் நான் தான் பேசுவேன். ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ஜோசித்தியும் நிறைய வந்து நிறைய நம்புகிறாங்க. அது யாரை பற்றி நம்ம தவறாக சொல்லக்கூடாது. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணும் எங்கம் சேரும். ஒருவருக்கொருவர் குற்றம் சொல்லாதீர்கள், நீங்களும் குற்றவாளியாக்கப்படுவீர்கள். நம்ம ஏன் மற்றவங்களை பற்றி சொல்லுவானே, யாரை பற்றி சொல்ல தேவையில்லை. நம்முடைய எண்ணங்கள் நல்லபடியாக இருந்தால் போதும். வாழ்க்கையில் நலமுடனும் வளமுடனும் வாழ்வதற்கு தான் இந்த எபிசோடு. நன்றி.